எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பலன் தரும் ஸ்லோகம் அப்படிங்கிற பகுதியில் 19வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஸ்லோகம் அற்புதமாக நம்மளுடைய நோய்களெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அரிய வகையான ஸ்லோகம். இது பெருமாளை துதித்து பாடுறது. அந்த கேசவன் பத்மநாபன் நம்மளுடைய நோய்களெல்லாம் அகற்றிடுவார் அப்படிங்கிறது நம்பிக்கை. ரொம்ப சின்ன ஸ்லோகம்தான். அது என்னென்னா, அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்தியம் சத்தியம் வதாம்யகம். அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலா ரோகா சத்தியம் சத்தியம் வதாம்யகம். இந்த தினசரி சொல்லலாம். நோய்வாய்ப்பட்டிருப்பவர்கள் இத்தனை எண்ணிக்கையில் இத்தனை நாள்னு சொன்னால் ரொம்ப நல்லது. இதனுடைய பொருளே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அச்சுதா அனந்தா கோவிந்தா என்று தினம் ஜபிப்பதால் எல்லா வியாதிகளும் நசிந்து விடும் என்பது சத்தியமான வாக்கு. அச்சுதன் அனந்தன் கோவிந்தன் என்கிற இந்த மூன்று நாமக்களை சேர்த்து சொல்வது நாமத்ரயம். இதை சொல்லி ஹோமம் செய்வதும் சிறப்பு. அப்படி முடியாத நிலையில் தினமும் ஜபிப்பதால் நோய்கள் குணமாகும். இத்தனை நாள் இத்தனை முறைன்னு நீங்களே மனசில் நினச்சிண்டு உங்களுடைய நோயுடைய வீரியத்தை நீங்கள் மனசில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை விடாமல் ஜபிச்சுன்னு வந்தீங்க அப்படின்னா நோய் நொடி இல்லாத அற்புதமான வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த எம்பெருமானர்களால் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.